அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய அபத்துவத்தினுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி வீடியோவாக போட்டிருக்காரு. அதில் பாருங்கள், அந்த போன நூற்றாண்டில் நீலகண்ட சாஸ்திரிகளால் எழுதப்பட்ட ஜாதக பாரிஜாதா என்ற நூல் அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.
வாழ்ந்த ஐயா நீலகண்ட சாஸ்திரி ஐயா அவர்கள் ஜாதக பாரிஜாதம் நூலில்
அது முதல்ல தப்பு. ஏன் இவனை நான் முட்டா பையன் சொல்கிறேன்னு புரியுதா மக்களே? வைத்தியநாத தீட்சிதரால் எழுதப்பட்டது ஜாதக பாரிஜாதா. அதுக்கு கமெண்ட்ரி யார் எழுதியிருக்கா, டிரான்ஸ்லேஷன் யார் எழுதியிருக்கான்னா சுப்பிரமணிய சாஸ்திரிகள் எழுதியிருக்கார். இந்த முட்டாளுக்கு ரெண்டுமே தெரியல. நீலகண்ட சாஸ்திரிகளாம் சினிமா பார்த்துட்டு பேசுவார் போல் இருக்கு. நீலகண்ட சாஸ்திரி எங்கே எழுதினார்? ஜாதக பாரிஜாதாவை எழுதினது வைத்தியநாத தீட்சிதர். எந்த நூற்றாண்டில் எழுதினார்? 15th செஞ்சுரியில், 1426ஆம் வருடம் ஏடி. அப்போ தான் அந்த புக்கை எழுதியிருக்கார் வைத்தியநாத தீட்சிதர் எழுதியிருக்கார். அதை சான்ஸ்கிரிட்லேருந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணது சுப்பிரமணிய சாஸ்திரிங்கிறவர் டிரான்ஸ்லேட் பண்ணி ரஞ்சன் பப்ளிகேஷன்ஸில் அது போட்டிருக்காங்க அந்த புக்கு. இந்த தத்திக்கு படிக்கவே இல்லைங்க எதுவுமே. புஷ்கர நவாம்சம்னா என்னன்னே தெரியல, அது யார் எழுதினதுன்னு தெரியல, ஒன்றுமே தெரியாமல் அதை பற்றி வீடியோ போடுறாரு யூடியூப்பில். இந்த முட்டாள்கிட்ட படிக்கிறவங்கெல்லாம் புத்திசாலி ஸ்டூடெண்ட்டாக, இவன் ஸ்டூடெண்ட்டுக்கு இவர் நடத்துறது புரியும்னு வேற பீத்திக்கிறாரு. நீங்கள் பாருங்க மக்கள், தயவு செஞ்சு என்னால் முடியல. பேசுகிறது பூரா தப்பு தப்பாக பேசுகிறான், ஒன்றுமே படிக்கலை. வைத்தியநாத தீட்சிதரால் எழுதப்பட்டது ஜாதக பாரிஜாதாங்கிறது கூட தெரியல. சுப்பிரமணிய சாஸ்திரி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காருங்கிறது தெரியல. நீலகண்ட சாஸ்திரிங்கிறான். நான் என்னத்தை சொல்ல? அதோடு மட்டும் இல்லை, ராகுவுடைய முதல் பாதமும் நாலாம் பாதமும் புஷ்கர நவாம்சம்ங்கிறார். ராகுவுடைய நட்சத்திரங்கள் ஏரி சைனில் இருக்குது. ஏரி சைனா காற்று ராசி. காற்று ராசி மிதுனம், துலாம், கும்பம். இந்த ராசிகளில் வரக்கூடிய ராகுவுடைய நட்சத்திரத்துக்கு முதல் பாதம் புஷ்கர நவாம்சமே கிடையாது. நாலாம் பாதம் தான் புஷ்கர நவாம்சம். அதுவும் தெரியல, ஒன்றும் தெரியல. ஆனால் போட்டு ஒரு ஆஃபீஸை போட்டு சென்னையில் உட்காந்துட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறார். அதோடு மட்டும் இல்லை, நவாம்சத்தில் புஷ்கர நவாம்சத்தில் இருந்துருச்சுன்னா அது சரியாயிருமா? ஆகாது. 3 கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் ராசியில் சுபத்துவம் இல்லாமல் பாபத்துவம் ஆயிட்டா அவ்வளோதான் போச்சுன்னு சொல்கிறாரு. அட மடையா மடையா, உன் மடத்தனத்துக்கு ஒரு அளவே இல்லையா? யார் எழுதினான்னு தெரியல என்ன, அதைத்தான் அவர் சுபத்துவம் பாபத்துவம்னு இன்டர்பிரேட் பண்ணுறாராம். அட பைத்தியக்காரா, இப்படி ஒரு பைத்தியக்காரனாவா இருப்ப? உனக்கு கெட்ட நேரம் வந்துச்சுன்னா வாயில் வர்றது பூரா தப்பு தப்பாக வருது ஐயா. பக்கத்தில் இருக்கிறவன் உன்னை நல்லா பிட்டு எழுதி கொடுத்து உன்னைய மாட்டி விடுறான்.
துண்டு சீட்டில் எழுதி கொடுத்து உன்னைய மாட்டி விட்றான். கவனமாக இருந்துக்கோ. உன் டயம் எப்படிலாம் வேலை செய்வார். என்கிட்ட வந்து சிக்கிறிய நீ, நீலாம் என்னத்துக்கு ஆவ? புஷ்கர நவாம்சம்னா என்ன, அது எந்த நூலில் வந்திருக்கு, அது எந்த நூற்றாண்டில் எழுதப்பட்டது, அந்த நூலுடைய ஆசிரியர் யார், அதை யார் டிரான்ஸ்லேட் பண்ணால், எந்த விவரமும் தெரியாது. ராகுவினுடைய நாலாம் கால் தான் திருவாதிரை சுவாதி சதயத்தினுடைய நாலாம் கால் மட்டும்தான் புஷ்கர நவாம்சம், ஒன்றாம் பாதம் கிடையாது. அதுவே தெரியலை. நீ எல்லாம் என்ன இதுக்கு வந்து யூடியூப்பில் பேசி எங்கள் கழுத்தெல்லாம் போட்டு அறுக்கிற டெய்லி? உனக்கே பரிதாபமாக இல்லையா எங்களையெல்லாம் பார்த்தா, தமிழ்நாட்டு ஜோசியர்களை பார்த்தா? ஏண்டா இவ்வளவு முட்டாளாவா இருப்ப நீ? மக்களை நீங்களே பார்த்துக்கோங்க, எனக்கு சீனு போச்சு. இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசுகிறதுல ஒரு அளவு வேண்டாமா மக்களே? நீங்களே பார்த்துக்கோங்க இது என்ன லட்சணத்தில் இருக்குன்னு. அதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டேன். நன்றி, வணக்கம்.